ஹை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காமாட்சி விளக்கு தெரியுமா? என்ன இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்குமே உங்களை மாதிரி காமாட்சி விளக்கு எதுன்னு சரியாக தெரியாமல் இருந்தது. எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு பெரியம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. காமாட்சி விளக்குன்னா கரும்பு வச்சுருப்பாங்க அம்மா, அதுதான் காமாட்சி விளக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருமே நிறைய பேர் வீட்லேயுமே யானை இருக்கிற கஜலட்சுமி விளக்கை தான் காமாட்சி விளக்குன்னு சொல்லி நிறைய பேர் வச்சிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு இது காமாட்சி விளக்குன்னா கையில் கரும்போடு இருக்கிற அம்மன் படம் இருக்குன்றது தெரியாமல் இருந்தது. நானும் தெரியாமல் இருந்தேன். அவங்க வந்து சொல்கிற வர, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இதுதான் ஒரிஜினல் காமாட்சி விளக்கு, இதை வச்சு தான் நாம் தீபம் ஏற்றணும் வீட்டில், அதுதான் ரொம்ப நல்லது, மகாலட்சுமி அம்சம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நானும் அந்த விளக்கு வச்சுட்டு இதை ஏற்ற ஆரம்பித்தேன். இந்த கரும்பு வச்சுருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கி இதை ஏற்ற ஆரம்பித்தேன். இதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. காமாட்சி அம்மன் விளக்குனாலே கரும்பு வச்சுருக்கிற அம்மன் தான் அப்படின்றத நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நீங்களும் வீட்டில் கரும்பு வச்சுருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி ஏற்றுறப்ப நமக்கு ரொம்ப நல்லது, லட்சுமி கடாட்சம் உண்டாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எப்போவுமே அந்த மாதிரி இது யானை வச்சுருக்கிற கஜலட்சுமி விளக்கு வச்சுருந்தாலுமே இந்த மாதிரி கரும்பு வச்சுருக்கிற காமாட்சி அம்மன் வச்சுருக்கிறது ரொம்ப விசேஷம். இங்கே பாருங்கள், யானை இருக்கிற ரெண்டு பக்கமும் யானை இருக்கிற இந்த விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு. இதை வந்து நாம் கரும்பு வச்சுருக்கிற இந்த அம்மன் விளக்கை தான் நாம் வந்து காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் கஜலட்சுமி விளக்கு வீட்டில் இருந்தாலுமே கரும்பு வச்சுருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கும் ஒன்று வாங்கி வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அவங்க சொன்னது இந்த மாதிரி செய்கிறது தான் ரொம்ப விசேஷம், லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் கரும்பு வச்சுருக்கிற அம்மன் விளக்கு தான் வச்சு ஏற்றிட்டு வந்தோன்ட்டு சொன்னாங்க.